யாராலும் செய்ய முடியாத ஒன்றை செய்து காண்பித்த கற்புக்கரசி கதை தெரியுமா? ஒரு முறை வசிஷ்டர் விஸ்வாமித்திரரை தன் குடிலில் நடக்க இருக்கும் திவசத்திற்கு வந்து உணவு அருந்துமாறு அழைப்பு விடுத்தார். விஸ்வாமித்திரர் ஆயிரத்தி எட்டு காய்கறிகளைக் கொண்டு உணவு தயார் செய்யுங்கள், நான் வருகிறேன் என கூற, வசிஷ்டரும் சம்மதம் சொல்லிவிட்டு வந்து கற்பு நெறியும் ஞானமும் பெற்ற தன் மனைவி அருந்ததியிடம் சொன்னார். சிறிது நேரம் யோசித்து சம்மதம் சொன்னாள். திதி நாளும் வந்தது. சிரார்ப்பணம் செய்து வந்த விஸ்வாமித்திரருக்கு இலையில் உணவு பரிமாறினாள். இலையை பார்த்த விஸ்வாமித்திரர், இதில் ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் இல்லையே என கோபமாக கூற,
அருந்ததி அந்த மந்திரத்தை சொல்லி அதன் விளக்கத்தை கூற ஆரம்பித்தாள்.
காரவல்லி சதம் சைவ வஜ்ரவல்லி சதத்ரயம் பணசம் ஷட்சதம் சைவ ஸ்ரார்த்தகாலே விதீயதே.
நான் உங்களுக்கு இலையில் பாகற்காய், பலாப்பழம், பிரண்டை வைத்துள்ளேன். சிரார்த்தம் அன்று சமைக்கப்படும் சமையலில் பாகற்காய் நூறு காய்களுக்கும், பிரண்டை துவையல் முன்னூறு காய்களுக்கும், பலாப்பழம் அறுநூறு காய்களுக்கும், மீதமுள்ள எட்டு காய்களும் சேர்த்து ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் இலையில் உள்ளது என கூறினாள். இதைக் கேட்டதும் தான் என்ற கர்வம் குறைந்து தன் கையால் கூப்பி அருந்ததியை பார்த்து வணங்கினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.